Hello friends, hi, welcome at my YouTube channel Marumagal Illam Ambarisha's kitchen. இன்றைக்கி Sunday எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நவதானிய தோசை தான். இதில் பார்த்திங்கன்னா இட்லி அரிசி, கவுனி அரிசி, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, சிறுபருப்பு, பச்சை பயிறு ப்ளஸ் ஒரு கை அளவுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோத்தையும் நைட்டே நம்ம ஊற வச்சுட்டு காலையில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இதை நம்ம அரைக்க நேரம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மிளகு, ரெண்டு வத்தல், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். உங்களுக்கு தேவைன்னா இஞ்சி கூட ஒரு சின்ன துண்டு போட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக ஃபைன் பேஸ்ட்டாட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா குயிக்காக ஒரு சின்ன தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சும் ஒரு பல்லாரியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகவும் கடுகு, கருவேப்பிலை, நம்ம வெட்டி வச்சுருக்க இஞ்சி ப்ளஸ் பல்லாரி ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இப்போ இதை மாவு கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ சூப்பரான தோசை ஊற்றிடலாம். இந்த தோசை டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ஆல்சோ உடம்புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா நம்ம இதில் நிறைய பருப்பு வகைகள் சேர்க்கோம். பச்சை பயிறு மெயினாக பார்த்திங்கன்னா பச்சை பயிறு ரொம்ப நல்லது உடம்புக்கு. பச்சை பயிறு, உளுந்து, கவுனி அரிசி இதெல்லாம் சேர்த்து பண்ணுற ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நிலக்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பக்காவாக இருக்கும். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா மீன் வாங்குறதுக்காக வானகரம் மீன் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். மீன் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா வெளியே கழுவ கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கழுவிட்டு இருக்க கேப்பில் என் ஹஸ்பண்ட் போய் அங்கே மாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாம்பழம், சக்காப்பழம். ஸோ போய் வாங்கிட்டு வந்தாங்க. மாம்பழம் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா போரூரில் வந்து ஒரு கிலோ வந்து நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. அதே வானகரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ நூறுரூவாய்க்கு கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த மாம்பழத்தோட டேஸ்ட்டுமே. அண்ட் பாருங்கள், சக்காப்பழம் வாங்கிட்டு வர பொருட்களை ரெண்டு பேரும் ரோட்லேயே நின்று பாதி பழத்தை சாப்பிட்டாச்சுது. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. வெயிலே இல்லை, அப்படி க்ளவுடியாக இருந்துச்சுன்னா அண்ட் ஆல்சோ நல்லா காற்று வேறு. ஒரு வழியாக மீனெல்லாம் வெட்டி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுது. வீட்டுக்கு வரோம் பார்த்திங்கன்னா செம்ம தண்ணி தாகம். ஸோ சாத்துக்குடி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அடுத்தது மீனெல்லாம் கழுவி வேலையை பார்ப்போன்ட்டு கடகடன்னு ஜூஸ் போட்டுட்ருக்கேன். இந்த சம்மரில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறையவே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சம்மர் டைம் நம்ம பாடி வந்து ரொம்ப டீஹைட்ரேட்டடாக இருக்கும். ஸோ அந்த டைமில் அடிக்கடி ஃப்ரூட்ஸு ஜூஸ்லாம் எடுத்துகிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்பும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஹைட்ரேட்டடாக நம்ம பாடியை வச்சுருக்கோமோ அதுக்கு தக்கன நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஷைனிங் இருக்கும். நீங்கள் தண்ணி குடிக்காமல் நம்ம உடம்பு வந்து ரொம்ப ட்ரை ஆக நேரம் நம்ம ஃபேஸ்லேயுமே அந்த ட்ரைனஸ் தெரியும். ரொம்ப ட்ரையாக ஃபேஸோடைய கலரே சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க பாடியை. நல்லா தண்ணி குடிங்க, நல்ல ஜூஸ் ஐட்டம்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க அந்த சம்மருக்கு.
ஜூஸ் குடிச்சாச்சு. அடுத்த வரைக்கும் என்ன மீன் கழுவுறதான். என்ன தான் நம்ம நல்லா கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாலும் மூணு நாலு தடவை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணணும். அந்த செதில் உள்ள குடல்லாம் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணால் தான் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும் மீன். மீன் குழம்பு வச்சாலே எனக்கு பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் போட்டு வைக்க ரொம்ப பிடிக்கும். அதுவும் மெயினாக நெத்திலி மீன், சாலை மீனில் முருங்கைக்காய் போட்டு வச்சா ரொம்ப ருசியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மர்ச்சினி கிழங்கு வாங்கியிருக்கோம். எப்போவுமே அங்கே மீன் கடையில் மர்ச்சினி கிழங்கு வச்சுருந்தாங்கன்னா ஒரு பீஸ் வாங்கிட்டு வருவோம். எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த ஒரு பீஸ் தாராளமாக போதும். பார்த்திங்கன்னா நல்ல மீன் குழம்பு முருங்கைக்காய் போட்டு வச்சு அந்த கிழங்கும் அவிச்சு அதில் ஊற்றி சாப்பிட்னாரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மர்ச்சினி கிழங்குல மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மீன் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குயிக்காக பார்த்திங்கன்னா மசாலா போட்டு விரவி இன்றைக்கி பொரிக்கிறதுக்கு தேவையான மீன் எடுத்து வச்சுட்டு மீதியை பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், மீன் பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு அப்படின்னு நான் வாங்க மாட்டேன். வாங்கிட்டு வந்தால் அந்த வீக்கில் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸாவது யூஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் நிறையவே ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா போட்டு விரவி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ காலையில் ஈஸியாக நம்ம வேலைக்கு போன நேரத்தில் என்ன குழம்பு வச்சாலும் சாம்பார் ரசம் என்ன வச்சாலும் சைட் டிஷ்க்கு நல்லா சுள்ளுன்னு ரெண்டு பீஸ் பொரித்து கொண்டு போனால் நல்லா சாப்பாடு இறங்கும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா நான் எதுவுமே ஸ்பெஷலாக ஆட் பண்ணல. எப்போதும் போல் தான் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சிக்கன் கபாப் மசாலா இல்லைனா சிக்கன் ஃப்ரை மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். அந்த கொச்சு ஸ்மெல் இல்லாமல் இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றப்போ. கொஞ்சமாக பார்த்திங்கன்னா பெப்பர் பவுட்ரு போட்டிருக்கேன், சால்ட்டு, இவ்வளோ தான். நல்லா விரவி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் பீஸ் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அன்றைக்கி ஃப்ரை பண்ணுறதுக்காக கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கேன். இப்படி நம்ம மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் டேஸ் வரைக்குமே மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். எடுத்தோமா டக்குன்னு ரெண்டு பீஸாக ஃப்ரை பண்ணோமா மீதியை உள்ளே வச்சோமான்னு ஈஸியாக இருக்கும். மர்ச்சினி கிழங்கு சாப்பிட டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த தோலை உரிசி சின்ன சின்னதாக வெட்டுறது தான் ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அவ்வளோ ஹார்டாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தோலை உரித்து சின்னதாக கட் பண்ணி தாரேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நமக்கு வேலை மிச்சம்னு அவங்ககிட்ட தள்ளியாச்சு அந்த வேலையை. சூப்பராக கட் பண்ணியாச்சுது. அப்படி பச்சையாகவே எடுத்து சாப்பிட்றலாம் போல், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுது பச்சையாக சாப்பிட்றதுக்கே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது கிழங்கு. கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு மூணு நாள் ஃப்ரிட்ஜிலலாம் போட்டு நம்ம கிழங்கு வச்சோன்னா அந்த ருசியே போயிடும். வாங்கிட்டு வந்து அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சாதான் அந்த கிழங்கோடைய இனிப்பு டேஸ்ட்லாம் இருக்கும். சாப்பிட்றதுக்குமே நல்ல ருசியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் கிழங்கு வேக வச்சுருக்கேன், இன்னொரு அடுப்பில் ரைஸ் பானையில் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிழங்குக்காக தாளிச்சிட்ருக்கேன். கடுகு, பல்லாரி, ரெண்டு வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்ருக்கிறேன். ஆக்சுவலாக கிழங்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கும் ஃப்ரைக்கும் எல்லாம் எடுத்து வச்சாச்சு தான். அண்டு குழம்புக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம், பல்லாரி, பச்சை மிளகா, தக்காளி, முருங்கைக்காய் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அப்புறம் தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு தேங்காய், ஜீரகம், பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். புளியுமே தண்ணியில் ஊற வச்சாச்சுது.
இப்படி எல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு சமைக்க தொடங்கினாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காகவும் வேலை முடிஞ்சிரும். எல்லாம் ரெடியாக இருக்கும். ஸோ அப்பப்போ டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு குக் பண்ண ஈஸியாக இருக்கும். நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு அப்போ தான் அங்கே வெங்காயத்தை வெட்டிட்டு இருந்தோம்னா அங்கே சட்டி தீஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம குக்கிங்க்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கருவேப்பிலை ஏன் இப்படி காஞ்சி போய் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இவ்வளோ தூரம் கடைக்கு போனேன், ஆனால் கருவேப்பிலை வாங்க மறந்துட்டேன். கரெக்டாக வீட்டுக்குள்ளே வராம தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ கருவேப்பிலை வாங்க மறந்துட்டோமேன்னு. சரி ஓகேன்னு அந்த கருவேப்பிலை பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு காஞ்சி போன கருவேப்பிலை இருந்து நமக்கு வேணுங்கிறது வாசத்துக்கு ரெண்டு கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும், அவ்வளோதான் தூக்கி போட்டு தாளிச்சாச்சுது. மீன் குழம்பு ரெசிபி பார்த்திங்கன்னா ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பல்லாரி, தக்காளி, கருவேப்பிலை இவ்வளவும் போட்டு நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு தேவைன்னா முருங்கைக்காய் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட முருங்கைக்காய் தேவையில்லை, எனக்கு பிடிக்காது மீன் குழம்புல அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். தேங்காய், ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், அவ்வளோதான். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. புளியுமே கரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. மசாலா ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி பவுடர். மசாலா ஆட் பண்ணவும் பார்த்திங்கன்னா புளியை நல்லா திக்காக கரைச்சி ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. குழம்ப நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. நல்லா தர தர தரன்னு கொதிக்கிற டைமில் பார்த்திங்கன்னா நம்ம மீனை போட்டுடலாம். பாருங்கள், மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ குழம்புமே நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம மீனை போட்டுடலாம். மீனை போடாமல் அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். அந்த குழம்பு கொதிக்க நேரம் அந்த வாசமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம சாதாரணமாக சில்வர் பாத்திரம், அலுமினியம் பாத்திரத்தில் சமைக்க நேரம் பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறோமோ அந்த குழம்பு ரெடியாகி வர நேரம் அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் மண் சட்டியில் குழம்பு வைக்க நேரம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோவா தண்ணி ஆட் பண்ணாலும் அது கொதிக்க கொதிக்க நல்லா வற்றி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். சாப்பிட நேரம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரம் குழம்புமே பார்த்திங்கன்னா நல்லா திக்காக சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், லஞ்ச் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. மீனுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுது. குழம்பு ரெடி ஆகிட்டு ரைஸும் வச்சாச்சுது. வெளியே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்குன்னு. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லை, சுத்தமாக க்ளவுடியாக தான் இருந்துச்சு மீன் வாங்க போனாருமே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்ருக்குது. இப்போ மழையை பார்த்தாலே என்னுடைய திங்கிங் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் லைஃப்லேருந்தே வெளியே வரலையோன்னு தோணுது. சண்டே மழை பெஞ்ச உடனே அப்போ நாளைக்கு ஸ்கூல் லீவாக தான் இருக்கும் மண்டே அப்படின்னு என் ஹஸ்பண்ட்டை சொல்லியாச்சு. அவர் சொன்னார், ஆமாம் அந்த பதினஞ்சு இருபது நிமிஷம் பேரை கோடை மழைக்கெல்லாம் லீவ் விடுவாங்களா எங்கேயாவது அப்படின்னு. அது என்னமோ தெரியல, சின்ன பிள்ளையிலேருந்தே சண்டே மழை வந்துச்சுன்னா மண்டே ஸ்கூல் லீவ் அப்படின்னு மைண்ட்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிட்டுது. என்ன மாதிரி யாரெல்லாம் மழையை பார்த்தோன்னா ஸ்கூல் லீவாக இருக்குமோ நாளைக்கு அப்படின்னு யோசிப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடிக்கிற மழைக்கு நல்லா சுட சுட சாதம் போட்டு முருங்கைக்காய் போட்ட சாலை மீன் குழம்பு ப்ளஸ் ஊளி மீன் ஃப்ரை ப்ளஸ் ஒரு பவுலில் கொஞ்சமாக தயிரும் ஊற்றி சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச லன்ச் மெனு. உங்களுக்கு இந்த லன்ச் மெனு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா Marumagal illamக்கு என்னோடய யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. See you next video. Bye.